ஓம் சக்தி. என்னோட பேரு சக்தி சரளா தேவி. நான் மலேசியால ஜோகோபாரு மாநிலத்துல இருக்கேன். 19 வயசுல இருந்து இந்த வழிபாட்டை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கலந்துருக்கேன். முக்கியமா வந்து அம்மா சொன்ன தொண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு அந்த வயசுல எனக்கு தொண்டுனா என்னன்னு தெரியாது. ஆனா அந்த பூஜைகளை கலந்துக்கிட்டு செல்லும் போதுதான் தொண்டு தெரிஞ்சிச்சு. நான் முதல் முறையா வந்து மேல்மருவத்தூர் 2001ல வந்து மேல்மருவத்தூர்ல சக்தி மாலையில வந்து கலந்துக்கிட்டேன் முதல் முறையா. அதுல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் நான் வந்து சக்தி மாலையில தொடர்ந்து மாத்து விடாம சக்தி மாலை செலுத்திக்கிட்டு இருக்கிறேன். அது வந்து அம்மா கொடுத்தது. அம்மா வந்து தொண்டு செய், தொடர்ந்து செய். அம்மாவோட விழாக்கள் எல்லாம் வந்து நமக்கு தான், எல்லா மக்களுக்கும் தான் அம்மா அந்த விழாக்கள் கொடுக்குறாங்க. முக்கியமா வந்து அம்மாவோட அருள் வாக்குகள். நான் அம்மாவோட அருள் வாக்குகளை வந்து ரொம்ப கடைபிடிப்பேன், உள்வாங்கி அதை வந்து என்னோட நடைமுறை வாழ்க்கைக்கு நான் பயன்படுத்தி என்னுடைய ஆன்மா வளர்ச்சிக்கு அம்மா வந்து நிறைய அருள் வாக்குல கொடுத்திருக்கிற அதை வந்து நடைமுறையில நான் செயல்படுத்தி இன்னைக்கு நான் வந்து ஒரு மன்றத்தை வழி நடத்தி மன்றத்துல தொண்டு செஞ்சு எல்லாரு கூடயும் நான் சேர்ந்து மன்றத்தை தொண்டு செய்யறேன்னு சொன்னாக்கா அம்மா பங்காரு அம்மா இனிய எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் கொடுத்த இந்த அருள்வாக்கு, கொடுத்த வாய்ப்பு தொண்டு. சோ தொண்டு வந்து அம்மா என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து செய், எதிர்பார்ப்பு இல்லாம செய், இன்னதுக்கு இன்னது அப்படின்னு பலனை கருதி செய்யக்கூடாதுன்னு அம்மா சொன்னது. நம்ம சக்தி தொண்டர்களா இருந்து, செவ்வாடை சக்தி தொண்டர்களா இருந்து நான் அதை செயல்படுத்தும் போது எனக்கு அம்மா நிறைய அற்புதங்களை நடத்தியிருக்காங்க. என்னுடைய குடும்பத்துல என்னோட குழந்தைகள், என்னுடைய ஆரோக்கியம், என்னுடைய தொழில், என் பொருளாதாரம், இது எல்லாமே படிப்படியா நான் செய்யற தொண்டுலதான் எனக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமா ஒவ்வொரு தடவையும் எனக்கு தேவையான இதை வந்து பூர்த்தி செஞ்சு கொடுத்தாங்க அம்மா. எப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா அம்மா வந்து கனவுலே வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு நோய் வந்துச்சு 16 வருஷத்துக்கு முன்ன. நான் வந்து ரூமட்டாய்ட் ஆர்த்ரைட்டிஸ். நான் வந்து தொண்டு செய்யணும். இப்ப பாருங்க, நான் இவ்வளவு சொன்னல தொண்டு செய்யணும் தொண்டுன்னு சொல்றாங்க. அதை நான் உள்வாங்கி நான் வந்து என்னோட அன்றாட வாழ்க்கையில என்னோட குழந்தைங்களும் நானும் இந்த தொண்டை வந்து கடைப்பிடிக்க செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது எனக்கு திடீர்னு ஒரு ரூமட்டாய்ட் ஆர்த்ரைட்டிஸ் வந்து நான் வந்து நடக்க முடியாம படுத்த படுக்கை ஆயிட்டேன். எனக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து அந்த ஆர்த்ரைட்டிஸ்னா என்னன்னு தெரியாது, ரூமட்டாய்ட் ஆர்த்ரைட்டிஸ் என்னன்னு தெரியாது. அம்மா கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டேனாக்கா எனக்கு இந்த நோயினால நான் எதுவுமே நடமாட முடியாது, செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப என்னைய வந்து எல்லாரும் கேட்டாங்க, நீங்க இப்படி அம்மாக்கு தொண்டு செஞ்சீங்க, இவ்வளவு செஞ்சீங்களே, இன்னைக்கு நீ உங்களோட மேல இந்த மாதிரி படுத்த படுக்கை ஆயிட்டீங்க அப்படின்னா கூட என்னை கேட்டாங்க. ஆனா நானும் என் குடும்பத்தில் உள்ளவங்களும் அம்மா பங்காரம்மா எங்களுக்கு துணையா இருக்காங்க. நாங்க வந்து அம்மாவோட திருவடியில அப்ப சரணாகதி அடைஞ்சிட்டோம். எங்களோட தொண்டை வந்து நாங்க வந்து தொடர்ந்து செய்வோம். மனம் தளராம நாங்க செய்யற ஒரு தொண்டுக்கு வந்து அம்மாவே எனக்கு வந்து அந்த வைத்தியம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தி, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது 15 நாள் எனக்கு வந்து அந்த மருத்துவத்தை மெடிக்கேஷன் கொடுத்தாங்க. என்னென்னமோ மெடிக்கேஷன்லாம் பார்த்தாங்க. அப்புறம் எனக்கு வந்து லங்ஸ்ல ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. என்னை தனியே அறையில வச்சு பரிசோதனை செஞ்சு அப்புறம் ஒரு எக்ஸ்பீரியமெண்ட்லாம் செஞ்சு எனக்கு ஒரு கையில ஒரு மார்க்லாம் வச்சு எனக்கு ஒரு வைரஸ், ஒரு நோய், தொற்று நோய் வந்து என்னோட உடம்புல இருக்கு, அது வந்து மற்றவங்க கூட நான் கலந்து இருக்க முடியாதுன்னு சொல்லி எனக்கு ஹாஸ்பிட்டல்லே தனி வார்டு, தனி இடத்த கொடுத்தாங்க. அப்ப தனியா போடும்போது நான் வந்து ரொம்ப மனவேதனையா பட்டேன். தனிமையா இருக்கணும்னு சொன்னா யாரு கூடயும் நான் கலந்து இருக்க முடியாதுன்னு சொன்னா எப்படி நான் என்னோட தொண்டை செய்ய போறேன், எப்படி நான் எல்லாரு கூடயும் போக போறேன், மன்றத்துக்கு போறேன், மேல்மருவத்தூருக்கு போறேன், இப்படிதான் என்னுடைய மன போராட்டம் இருந்துச்சு. ஆனா அம்மா என்னை கைவிட மாட்டா, என்னோட குடும்பமும் சரி நாங்களும் அம்மா எங்களை கைவிட மாட்டாங்க, பங்காரு அம்மா நிச்சயமா வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பாங்க, என்னுடைய நோய் வந்து பெரிய அளவுல எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்ற என்னுடைய நம்பிக்கை. நான் செய்த தொண்டுக்கு அம்மா 15 நாள் கழிச்சு என்னை தனிமைப்படுத்தி வச்சிருந்த அந்த நேரத்துல எனக்கு முன்னுக்கு ஒரு கிறிஸ்டியன் பெண்மணி இருந்தாங்க, எஸ்மா. அவங்க தூங்க மாட்டாங்க, அவங்க அப்படியே உட்காந்துட்டு தான் இருப்பாங்க. அப்ப அன்னைக்கு விடிய கிளம்புற 2:15க்கு நான் தூங்கிட்டேன். 2:15க்கு என்னோட ரூமுக்கு ஒரு டாக்டர் வந்தாங்க. அந்த டாக்டர் எப்படி வந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா, அம்மா வந்து அந்த டாக்டர் வந்து நான் வந்து அம்மானே அதை எடுத்துக்கிட்டேன். அவங்க சொன்னது வந்து பாத்தீங்களா அந்த டாக்டர் எவ்வளவு ஃபன்னியா இருந்தாங்க, அந்த டாக்டர் வந்து சோப்பு முடி, வெள்ளை ஸ்கர்ட், ரொம்ப செக்ஸியா இருந்தாங்க. இந்த மாதிரி டாக்டரை நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்ததே இல்லை. ஆனா உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டாக்டர் வந்தாங்க. விடிய கிளம்புற 2:15க்கு உங்க ரூமுக்குள்ள வந்து அந்த ஸ்கிரீனை சாத்துனாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அப்படி யாரும் டாக்டர் வந்து செக் பண்ணாலும் சக்தி கூப்பிட்டு என்னை எழுப்பி அப்புறம் தான் அந்த ரத்தம் எடுக்கிறதோ என்னைய பரிசோதனை செய்வாங்க. ஆனா அந்த நேரத்துல என்னை யாருமே எழுப்பல, நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். அம்மா வந்து அந்த டாக்டர் வந்து அரை மணி நேரம் அந்த ரூமுக்குள்ள என்னோட பெட்டுக்கிட்ட அரை மணி நேரம் இருந்துட்டு அப்புறம் அவங்க கிளவ்ஸ கழட்டிட்டு ஸ்கிரீனை எடுத்துட்டு தள்ளி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த முன்னுக்கு இருந்த பெண்மணி பார்த்து என்கிட்ட காலையில 5:30 மணிக்கு சொன்னாங்க, அம்மா உங்களோட ரூமுக்கு நேற்று ஒரு டாக்டர் வந்தாங்க. நான் சொன்னேன், அப்படி யாரும் வரலையே, டாக்டர் வந்திருந்தா என்னை கூப்பிட்டுருப்பாங்களே. இல்லம்மா உங்களோட டாக்டர் வந்தாங்க, அந்த டாக்டர் ரொம்ப ஃபன்னியா இருந்தாங்க, பட் ரொம்ப ஸ்பெஷலா இருந்தாங்க, செக்ஸியா இருந்தாங்க, வெள்ளை ஸ்கர்ட், சோப்பு முடி அப்படின்னு சொன்னாங்க. சிவப்பு முடின்னு சொன்னோடனே நான் என்ன நினைச்சேன்னா, அம்மா தான் எனக்கு வந்து பங்காரு அம்மா தான் வந்து எனக்கு வைத்தியம் பார்த்திருக்காங்க, நாளைக்கு என்னோட இந்த பரிசோதனை பண்ணின அந்த நாள் வந்து பூர்த்தியாகி எனக்கு ஒரு முடிவு சொல்லுவாங்க, அடுத்து நான் என்ன ஒரு ட்ரீட்மெண்ட் போகணும் அப்படின்னு. அப்ப அந்த அந்த நாள் வந்து மறுநாள் விடிஞ்சா அந்த நாள் வந்து டாக்டர் என்னை பார்க்கணும். எனக்கு ஒரு மனசுல அம்மா வந்துட்டு போனாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் ஒருத்தருக்கு. ஆனா டாக்டர் வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்றது அது ஒரு. ஆனா அந்த நாள் வந்து ஒரு 7 டாக்டர் வந்து என்னை பரிசோதனை பண்ணிட்டு என்னோட ரிசால்ட் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் திருப்பி ரத்தத்தை எடுத்து செக் பண்ணணும்னு சொல்லி ரத்தத்தை எடுத்து செக் பண்ணிட்டு, உனக்கு எதுவுமே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னைக்கே நீ பேர் வெட்டி உன்னோட டிஸ்சார்ஜ் பண்ணி நீ வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னாங்க சக்தி. இது என் வாழ்க்கையில நடந்த பெரிய அற்புதம். ஏன்னா நான் வந்து நடக்க முடியாம என்னோட கை கால் ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னா அந்த கை கால் எல்லாம் அப்படியே அசைவு கொடுக்க முடியாம நான் வந்து அப்படியே பிளாட் ஆயிட்டேன். அந்த ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும்போது அம்மாவே எனக்கு வந்து வைத்தியம் பார்த்தாங்க. இது என்னோட வாழ்க்கையில நான் மறக்க முடியாத இது வந்து அம்மா என் கூட துணையா இருக்காங்க, ஏன் என் கூட இதை துணையா செய்யறாங்க, அம்மா வந்து என்னை பாதுகாக்க முடிஞ்சிச்சு, அதை நான் உணர்ந்தேன்னு சொன்னா அம்மா கொடுத்த தொண்டு. அந்த தொண்டும் அந்த அம்மாவோட அருள்வாக்கும் நம்ம வந்து உள்வாங்கி நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படுத்தும் பொழுது நிச்சயமா எதிர்பார்ப்பு இல்லாத தொண்டு, பெரிய தொண்டு சின்ன தொண்டு அப்படின்னு எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாம எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒற்றுமையா நம்ம செயல்படும் போது, தொண்டு செய்யும் போது நிச்சயமா அம்மா நம்மளோட தொண்டுக்கு செவி சாய். நமக்கு எப்ப தேவையோ அம்மா நிச்சயமா வருவா. இது நடந்தது என்னோட வாழ்க்கையில. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். 16-17 வருஷத்துக்கு அப்புறம் நான் நல்லா இருக்கேன். இதுல இன்னொரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன் சக்தி. மருத்துவர் அவங்களோட விதிப்படி, அவங்களோட விதி முறைப்படி எனக்கு பரிசோதனை பண்ணி எனக்கு இந்த மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. அவ்வளவு மருந்து கொடுத்துட்டு அந்த மருந்தை வந்து நான் முழுமையா சாப்பிடலை. ஏன்னா நான் வந்து தொண்டு, தியானம், இப்படி என்னோட அன்றாட வாழ்க்கையை நான் நம்பிக்கையை வந்து நான் இதுல வச்சு வைக்கும் போது, ஆனா இன்னைக்கு என்னோட ஆர்த்ரைட்டிஸ் வந்து குறைஞ்சி டாக்டரே வந்து உங்களுக்கு மருந்து வேண்டாம், மருந்தெல்லாம் குறைக்கப்பட்டு நான் இப்ப நல்லா நடமாடுறேன். சில சில வலிகள் இருந்தாலும் ஆனா அம்மாவோட அருளால நான் இன்னைக்கு நடமாடிக்கிட்டு இருக்கேன் சக்தி. நல்லா இருக்கேன். பங்காரு அம்மா என்னை நல்லா வச்சிருப்பாங்க, நல்லா ஆரோக்கியமா வச்சிருக்காங்க. தொடர்ந்து என்னால தொண்டு செய்ய முடியும். என்னோட குழந்தைகள் எல்லாம் வந்து படிச்சு பட்டதாரி ஆயிருக்காங்கன்னா அவங்க மன்றத்துல போய் தொண்டு செஞ்சு இன்னைக்கு அம்மா என்ன சொன்னாங்க, நம்ம வந்து என் பணியை நீ செய், உன் குடும்பத்தை அம்மா பார்வையில அம்மா பார்த்துக்குவாங்க. அப்ப அம்மா பார்த்திருக்காங்க. அம்மாவோட பார்வை பட்டனாலதான் என்னுடைய குழந்தைங்கள்லாம் இன்னைக்கு பட்டதாரியா இருக்காங்க. இந்த பேண்டமிக் டைம்ல, கோவிட் டைம்ல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் போய் கஷ்டப்படுற இந்த காலகட்டத்துல என்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வேலை, அவங்கவுங்க குடும்பம், பொருளாதாரத்துல எந்த குறையும் இல்லாம அம்மா சிறப்பா வச்சிருக்காங்க. பங்காரு அம்மா தான் எல்லாமே. அம்மாவோட பார்வை தரிசனம் நமக்கு வேண்டி எல்லாவற்றையும் நமக்கு அம்மா கொடுப்பாங்க. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இத்தனை முறை வந்து அம்மா கிட்ட போயிருக்கேன், அந்த மருவத்தூர் மண்ணை மிதிச்சிருக்கேன். இதெல்லாம் அம்மா கொடுத்த அந்த அருள்வாக்குல என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எதற்காக நம்ம வந்து இதெல்லாம் செய்யணும், தொண்டு செய்ய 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 என்னுடைய உள்வினை குறைய குறைய எது வந்து எனக்கு தேவையோ அதெல்லாம் எனக்கு அம்மா கொடுத்துருக்காங்க. அது எனக்கு வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய அற்புதம். எனக்கு மட்டும் கிடையாது சக்தி, இது மட்டும் இல்லை, என்னுடைய தொழில், பொருளாதாரம், இந்த வளர்ச்சி எல்லாமே எனக்கு சிறப்பா இருக்கு. இந்த வருடம் 1ஆம் மாசம் 29ஆம் தேதி என்னுடைய மகன் ஒரு கொடூர விபத்துக்கு ஆளாயிட்டாரு. அவருடைய விபத்து வந்து மொத்தமும் அவரோட முகத்துலதான் இருந்துச்சு. அவருடைய நெத்தி, கண்ணு, மூக்கு, காது, வாய் பாதிப்பு வந்து பெருசா வந்து முகத்துலதான் இருந்துச்சு. அப்ப டாக்டர் சொன்னாங்க, இதை வந்து முழுமையா குணப்படுத்த முடியாது, அவருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு அதுல இருக்கும், கண்ணோ இல்ல அவர் முகறதுக்குள்ள ஒரு ஒரு இது வந்து இறக்கக்கூடிய வரும், கண், வாய், அவர் சாப்பிடுறது ருசி தெரியாம போறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ரேஷன் அவருக்கு வந்து 4 ஆப்ரேஷன் செய்யறதுக்கும் டைம் எடுக்கணும்னு சொன்னாங்க. அது வந்து ஒரேடியா செய்ய முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில நான் வந்து அம்மா கிட்ட கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், பங்காரம்மா எனக்கு வந்து இதுக்கு மேல என்ன செய்யணும்னு தெரியலம்மா, நீதாம்மா என் குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருக்கிற, உனக்கு தான் தெரியும் என்ன செய்யணும்னு, நீ சொல்லுமா என்ன செய்யணும்னு, இதுக்கு மேல எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லும் போது அம்மாவோட திருவடி நடந்து வந்தது. திருவடி வரும்போது நான் அதை கூர்ந்து கவனிக்கும் போதே அம்மா திருவடி இருந்து வரும்பொழுதே அம்மா என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு அப்படியே ஒரு வரியிலேயே சொல்லிக்கிட்டு அப்படியே போயிருந்தாங்க. ஆனா அதை நான் உள்வாங்கி அம்மா என்ன சொல்ல சொன்னாங்களோ அதை நான் செஞ்சுட்டு ஆப்ரேஷன் அன்னைக்கு நைட்டு அவருக்கு வந்து ஆப்ரேஷன் நடக்குது. முதல் ஆப்ரேஷனுக்கு அவருக்கு கொண்டு போயிருக்காங்க. நான் இந்த அம்மா வந்து கொடுத்தது 1 மணி நேரம் தான். அந்த நடந்து வந்து அம்மா வந்து எனக்கு என்ன செய்யணும்ன்றத அவங்க சொன்னதை நான் உள்வாங்கிக்கிட்டேன். அதாவது மடி அரிசி எடுக்க சொன்னாங்க. மடி அரிசி எடுத்து அந்த அந்த நேரத்தை கூட அம்மாவே குறிச்சு கொடுத்தாங்க, 5ல இருந்து 6 என்ன செய்யணும், மடி அரிசி வந்து யாருக்கிட்டையும் சொல்லி எடுக்கக்கூடாது, யாரையும் உதவிக்கு கேட்கக்கூடாது, ரெண்டாவது யாரும் வந்து இது செய்ய நல்லது அதை செய்ய நல்லது அப்படின்னு இருக்கக்கூடாது, நீ போய் செய், எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லாம செய்யணும் அப்படின்றதுதான் அதோட அம்மாவோட சொன்ன அர்த்தம். அப்ப அந்த சூழ்நிலையில வந்து நான் வாகனத்தை செலுத்தணும், ஆனா நானே வாகனத்தை செலுத்தவும் கூடாது. அப்படி இருக்கும்போது சக்தி நான் ஒரு சக்திக்கு நான் கால் பண்ணி சொன்னேன், எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு. அவங்க எந்த கேள்வியும் கேட்கல. பொதுவா வந்து அவங்க என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, எதுக்கு எப்ப அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அன்னைக்கு கேள்வியே கேட்காம என்கிட்ட சரி சொல்லுங்க அம்மா, எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அம்மா கொடுத்தது 5 மணிக்கு. அவங்க வீடும் என் வீடும் கொஞ்சம் கிட்டத்திலேயே இருக்கிறனால நான் 4:45க்கு என் வீட்டுக்கு வாங்க சக்தின்னு சொன்னேன். அவங்க வந்தாங்க. வந்துட்டு என்னைய வாகனத்துல எடுத்துட்டு போனாங்க. என் கூட வந்து ஒரு சக்தி, அவங்க கூட வந்திருந்த ஒரு சக்தி தான் எனக்கு உதவி செஞ்சாங்க. என்ன உதவி செஞ்சாங்கன்னா, நான் நடக்கும் போது எனக்கு வந்து வெறும் காலில் நடக்க முடியாது.
நான் சாக்ஸும் போடல. அப்ப நான் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா அம்மா சொல்லிட்டாங்க இல்லையா, நான் செஞ்சுதான் ஆகணும். ஆனா ரொம்ப ஒரு கடினமான முள்ளு மேல நடக்கிற மாதிரி நான் போய் அந்த மடியரிசி எடுத்த சக்தி. அது ரொம்ப அப்படியே தத்துரூபமா என் கூட வந்தவங்களும் அதை உணர்ந்தாங்க. அதாவது ஒரு குழந்தை வந்து 6 மாசம் வயிற்றுல 6 மாசம் நம்ம சுமந்தா எந்த அளவுக்கு அந்த பாரம் இருக்கும், அந்த அளவுக்கு அந்த 1 மணி நேரத்துல மடியரிசி. அப்புறம் நான் வந்து சொல்லவே இல்லை சக்தி யாருக்கிட்டையும் எதுக்காக நான் எடுக்கிறேன். ஆனா சில இடத்துல எனக்கு கண்ணீர் வந்துச்சு. நான் கண்ணீர் எனக்கு என் கண்ணீரை பார்த்து சொன்னவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு அம்மா துணையா இருக்காங்க, நீங்க செய்யற ஒன்று இந்த பிரார்த்தனை வந்து நிச்சயமா குணமா ஆயிரும், உங்க குழந்தைக்கு எந்த குறையும் இல்லை, குணமாயிரும் அப்படின்னு ஒவ்வொரு வீட்டிலயும் அம்மா இருந்து எனக்கு சொல்ற மாதிரி இருந்துச்சு சக்தி. நிஜமாவே இருந்துச்சு. அவங்க எல்லாம் யாருன்னே தெரியாது, இந்த மடி அரிசி போட்டவங்க யாருமே ஒரு ஆளு கூட எனக்கு தெரியாது. அப்ப நான் வந்து அம்மா நான் இதை செஞ்சிட்டேன்னு சொல்லி இந்த மடி அரிசியை அம்மா மண்ணுக்கு வச்சுட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போன சக்தி. அன்னைக்கு நைட்டு என்னோட சன்னுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன். அப்ப டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் செஞ்சுட்டு அவரோட உடல்நலை எப்படி இருக்கோ அதை வச்சுதான் அந்த அடுத்தடுத்த ஆப்ரேஷன்லாம் செய்ய முடியும் அப்படின்னு. இப்ப அவரோட முதல் ஆப்ரேஷன் வந்து நெத்தியில இந்த இடது காதுல இருந்து வலது காது வரைக்கும் வெட்டி அதை ஓப்பன் பண்ணி தான் அந்த நெத்தியோட ஆப்ரேஷன் செஞ்சாங்க. நெத்தியில வந்து கிராக் ஆனதெல்லாம் அதை சரி பண்ணி ஆப்ரேஷன் செய்யணும். அப்ப அது முதல் அவங்க செஞ்சுட்டு அந்த சூழ்நிலை என்னன்னு பார்த்துட்டு தான் அடுத்த ஆப்ரேஷன் சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல்ல வந்து சத்தி என்னோட நம்பிக்கை என்னன்னா, அம்மா நீ வந்து ஆப்ரேஷன் செஞ்சேன்னா, நீ வந்து அந்த மருத்துவரா இருந்து அங்க வந்து மருத்துவத்தை நீ செஞ்சேன்னா என் மகனுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, எல்லாம் சரியாயிரும், அம்மாதான் வந்து அந்த அந்த ஆப்ரேஷனை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணினேன். என் குழந்தைங்க கிட்டயும் சொன்னேன், அம்மா தான் இந்த ஆப்ரேஷன் செய்வாங்க, செஞ்சாங்கன்னா நிச்சயமா என் மகன் சக்தி விக்னேசனுக்கு எந்த குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு நாங்க வெயிட் பண்ணோம் சக்தி. காலையில விடிய கிளம்புற 4:45க்கு தான் அந்த டாக்டர் வெளியாகினார். அப்ப நாங்க நினைச்சோம் டாக்டர் வந்து போயிட்டாங்க, வரல. ஆனா நான் என்ன அம்மா கிட்ட பிரார்த்தனை போட்டேன்னா, அம்மா நீ வந்து அந்த வைத்தியத்தை செஞ்சிருந்தா கண்டிப்பா நீ வந்து ஒரு முக மலர்ச்சியோட வெளியே வருவ, ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாம நீங்க வருவீங்க. அதுவே வந்து அது எனக்கு நான் அறிஞ்ச ஒரு விஷயம், அதை நான் உணருவேன், எனக்கு உணர்த்துவ அம்மா உணர்த்துவாங்கன்றது நான் நினைக்கும் போது சரியா 4:45. ஆனா என் பிள்ளைங்க எல்லாம் சொன்னாங்க, இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, இல்ல டாக்டர் வந்து வேற வழியில போயிட்டாரு, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு ஒரு வழி இல்ல, நிறைய வழி இருக்கு, அவங்க பேஷண்ட்டை கூட வேற வழியில எடுத்துட்டு போயிருவாங்க, ஐசியூக்கு கொண்டு போன பிற்பாடு நீங்க போய் பார்க்கலாம், இப்ப வந்து எதுவும் பார்க்க முடியாது, நீங்க வீட்டுக்கு போங்க. நான் சொன்னேன், இல்ல இல்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அம்மா தான் இந்த ஆப்ரேஷன் செஞ்சிருக்காங்க, அம்மா செஞ்சு கண்டிப்பா அம்மா வெளியே வருவாங்க அப்படின்னு சொன்னேன். 4:45க்கு அந்த டாக்டர் வெளியே வந்தார். கதவு திறக்கும் போது எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க என் கூட இருந்தவங்க. அப்ப டாக்டர் வந்துட்டு அப்படியே ஒரு சின்ன புன்னகையோட உள்ள முகத்தோட எதுவுமே கவலைப்படாதீங்க, அவர் வந்து நல்லா இருக்காரு, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல ஐசியூ கொண்டு போயிருவாங்க, நீங்க அங்க வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அப்ப எனக்கு தோணுன விஷயம் என்ன தெரியுமா சக்தி, அம்மா தான் இந்த வைத்தியத்தை செஞ்சிருக்காங்க, ஆப்ரேஷன் அவ்வளவு பெரிய ஆப்ரேஷன் அம்மா தான் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் எதுவுமே சிந்திக்கல, எல்லாமே அம்மா பாத்துக்குவாங்கன்னு என் மகன்கிட்ட சொன்னேன். என் மகனும் அம்மா நீங்க இப்ப பிரார்த்தனை போடுறீங்க, அம்மா தான் நம்மளுக்கு இந்த உயிர் பிச்சை போட்டிருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு கொடூரமான விபத்து, ரொம்ப சொல்ல முடியல சக்தி. இப்ப சந்தோஷமா இருக்கு, ஏன்னா அம்மா சரிப்படுத்திட்டாங்களே. அந்த நேரத்துல சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஆப்ரேஷன் முடிஞ்சு 2 நாள் சென்று அடுத்த ஆப்ரேஷன் அடுத்த ஆப்ரேஷன் சொல்லி மகன் வீட்டுக்கு போலான்னு டாக்டர் சொல்லி 15 நாள் ஐசியூல இருந்தாரு. அவங்க நேரா பேர் வெட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஃபாலோ பண்ணி 30 நாள் 90 நாள் அவர் பூர்ண குணமாயிட்டாரு. அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை சக்தி, கண்ணு மூக்கு காது வாய் எந்த பாதிப்பும் இல்லை. போன வாரம் தான் அவரோட கடைசி அப்பாயின்மெண்ட், அதாவது வாய்க்கு அந்த டேஸ்ட் எதுவும் அவருக்கு வந்து இல்லாம போயிருக்குமா அப்படின்றத டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் பரிசோதனை பண்ணி எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. இதுல என்ன தெரியுமா சக்தி, அவருக்கு ஒரு விஷயம் அதுல இல்லைன்னு இருந்தாலும் ஸ்மெல் இல்ல, அவரால் காது சரியா கேட்க முடியல, இல்ல அந்த டேஸ்ட் எடுக்க முடியலன்னு சொன்னா கூட கண்ணு பார்வை அவரோட தொழில் வந்து பாதிச்சிருக்கும். அவர் சிங்கப்பூர்ல லிஃப்ட் டெக்னீஷியனா இருக்காரு, அந்த தொழில் அவர் பாதிச்சிருக்கும். அவரு தான் இந்த குடும்பத்தோட மெயின் வருமானத்தை வச்சு அவரோட வருமானத்துலதான் இந்த குடும்பத்தை அவர் பாதுகாக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அம்மா இவ்வளவு விஷயத்த செய்யறாங்களே, எனக்கு மட்டும் கிடையாது சக்தி, எல்லாருக்கும் செய்வாங்க. அவ உலகத்தாய் நம்ம மனசை வந்து தளர விடாம குரு திருவடியை உறுதியா பற்றி கொண்டா துன்பம் எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் நம்ம தாங்கி அதை கடந்து வர்றதுக்கு அம்மா நமக்கு துணை இருப்பாங்கன்றது இதை விட வேற என்ன சக்தி வேறு. அம்மாவோட அந்த அவதாரம் அருமை நம்மளுக்கு வந்து தெரியணும்னா நிச்சயமா அம்மாவோட அருள்வாக்கு கடைப்பிடிக்கணும், அம்மாவோட தொண்டு தொடர்ந்து செய்யணும். தொண்டுல துண்டு விழக்கூடாதுன்னு அம்மா அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அருள்வாக்குல நான் பார்க்கும்போது தொண்டு விழுவாம செய்யும் போது அம்மா நம் பார்வை, அம்மா நம்ம கூடயே தான் இருக்கும். எல்லா பெண்களுக்குள்ளும் எல்லாருக்குள்ளயும் சக்திகள் இருக்கு, நிறைஞ்சிருக்குன்னு அம்மா. அப்படி இருக்கும்போது மனம், நம்மளுடைய மனது உணரக்கூடியதுதான் அம்மா. அப்ப நம்ம மனதையும் தன்மையை, அதாவது நம்ம உணரக்கூடிய தன்மை வரும் பொழுதுதான் புரிந்து கொள்ள முடியும். நம்ம சரிப்படுத்தல, நம்ம ஆன்ம பக்குவம், அதாவது ஆன்ம பரிபக்குவம் இல்லைன்னு சொன்னாக்கா இதை நம்ம உணர முடியாது. இப்ப தொண்டு செய்யும் போது என்ன வருதுன்னா ஆன்ம பரிபக்குவம். அது உடனே வராது சக்தி, அது வந்து பல ஆண்டுகள் நீங்க தொடர்ந்து தொண்டு செய்யும் பொழுது அது நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். அதனால யாரா இருந்தாலும் இந்த உலகத்துல எந்த மூலையில தொண்டர்கள் சரி, செவ்வாடை தொண்டர்கள் யாருக்கு நீங்க சொன்னாலும் அம்மா நமக்கு வந்து அவதார தெய்வமா, பங்காரு அம்மா அவதார தெய்வமா இருந்து நடமாடும் தெய்வமா இருந்து நமக்கு என்ன தேவை, நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கும் சரி, நமக்கு ஆபத்து காலத்துல நமக்கு தெரியாத சிந்தனைகளை கூட தூண்டி விடுற ஒரு தன்மை வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஆனா ஒரு தொண்டனா இருந்து நான் எப்படி இருக்கணும்ன்றத அம்மாவோட அருள்வாக்குகளை கடைபிடிச்சு நம்மள நம்ம தயார்படுத்திக்கிட்டாங்கன்னா இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இதை என் வாழ்க்கையில நான் கடந்து வந்து நான் அனுபவிச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் பேசுறேன்னா, என்னைய நான் பக்குவப்படுத்தலைன்னா நிச்சயமா அம்மாவை நான் உணர முடியாது. அம்மா எப்பவுமே சொல்லுவான் ஆன்ம பரிபக்குவம். இந்த ஆன்ம பரிபக்குவம் வந்து உடனே வராது, இன்னைக்கு சொல்லி நாளைக்கு செய்யற விஷயம் கிடையாது. அதனாலதான் அம்மா சொல்ற விஷயங்கள்ல நம்ம கடைப்பிடி முக்கியமா என்ன செய்யணும்னா தொண்டு, தான தர்மம், தியானம். தியானம் செய்யும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்மளை விட்டு தேவையில்லாதது வெளிப்பட்டுரும். தேவையானது நமக்கு எப்ப கை கொடுக்கணுமோ அது நமக்கு கை கொடுக்கும். நோய்பட்டு இருக்கும் போது என்னால இந்த தொண்டும் செய்ய முடியாது, என்னோட சொந்த அன்றாட வாழ்க்கை கூட நான் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தேன். எனக்கு ஒரு உதவி, எனக்கு கூட ஒரு ஆள் இருந்து எனக்கு எல்லாமே செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதை வந்து தவிர்த்து இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னாக்கா ஆரோக்கியமா இருக்கிறேன், என்னால சொந்தமா செய்ய முடியுது, நான் ஒரு வேலையும் செய்ய முடியுது, வெளியில போக முடியுது. அன்றாட வேலையை வந்து நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த உதவியும் இல்லாம நான் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா அம்மாவோட ஆசீர்வாதம், அம்மாவோட கருணை, அம்மா எனக்கு கொடுத்த இந்த பிச்சை, உயிர் பிச்சை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஸோ இதை விட எனக்கு வந்து இன்னும் சிறப்பான விஷயம் வந்து நான் எவ்வளவு நடந்துச்சு அதெல்லாம் நான் சிறப்பா நினைக்கல. இது இன்னைக்கு நான் நார்மலா எல்லாரும் மாதிரி சராசரி மனுஷனா மனிதனா நானும் நடமாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலையை எனக்கு அம்மா கொடுத்துருக்காங்க. அது நான் வந்து பக்குவம் அடைஞ்சிருக்கேன், மேன்மை அடைஞ்சிருக்கேன். அதே சமயத்துல என்னுடைய மகன் வந்து விபத்துக்குள்ளாகும் போது அம்மா கிட்ட நான் கேட்டது, அம்மா கிட்ட தானே நம்ம போய் முறையிட முடியும், இதுக்கு மேல நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லும் போது அம்மா கிட்ட வந்து நான் ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சோடனே அம்மா கிட்ட நன்றி சொல்லுவேன். அதாவது இன்னைக்கு இந்த நாள் எனக்கு சிறப்பா இருக்கணும், எனக்குள்ள இருந்து நீதாம்மா என்னை வழி நடத்தணும், எனக்கு இந்த வழி என்னோட வழி துணையா நீ வாமா, இன்னைக்கு நான் என்னென்ன செய்யணும் அப்படின்றத வந்து எனக்கு தூண்டுது. அம்மா தான் எனக்கு தூண்டுதலா இருப்பாங்க. எனக்கு எது தெரியலையோ அதெல்லாம் அம்மா தான் என்னை வழி நடத்தி கொண்டு வராங்க. நான் அதை நம்புறேன் முழுமையா. ஸோ எந்த விஷயத்தையும் நான் போய் யாருக்கிட்டையும் கேட்கறது கிடையாது, அம்மா கிட்ட மட்டும் தான் கேட்பேன். அதுக்கு எனக்கு வழி கிடைக்கும். அம்மா என்ன சொல்றாங்களோ செய்ய சொல்றாங்களோ அதை செய்வேன். அது எப்ப சொல்றாங்கன்னாக்கா காலையில எந்திரிச்சோடனே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து நான் என்னோட கண்ணை மூடி அம்மா கிட்ட நான் பேசுவேன். அந்த பேசும் பொழுதுதான் அன்னைக்கு நான் வந்து அம்மா கிட்ட அழுதேன். அம்மா இதுக்கு மேல எனக்கு என்ன செய்யறதுன்னு கண்ணை மூடி அழுகுறேன். அழுவும் போதுதான் அம்மாவோட திருவடி வருது. திருவடி வந்து அம்மாவோட குரல் எனக்கு அது கேக்குது.
அது அந்த அந்த நேரத்துல ஏன் நான் வந்து அதை அந்த அந்த இதை வந்து அந்த நேரத்துல கேட்டேன்னா, நிறைய விஷயத்துல அம்மா வந்து, அம்மா இது எப்படிம்மா எனக்கு தெரியல, நீயே பாத்துக்க. நான் ஒரு புலம்பல், நான் ஒரு சராசரி மனிதன் தான். ஆனா நான் புலம்புனாலும் அம்மா நீ பாத்துக்க அப்படின்னு அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருவேன். அதை பத்தி நான் சிந்திக்கவே மாட்டேன். ஆனா அதுக்கு விடையும் அதுக்கான வழியும் அம்மா தான் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து என்னுடைய அம்மாவோட கருணை எல்லை இல்லாதது. அப்ப நிறைய விஷயங்களை என்னோட வாழ்க்கையில அமைச்சு கொடுத்துருக்காரு. சில விஷயங்களை நான் வெளிப்படையா பேசுறேன். ஆனா இன்னைக்கு என்னை வழி நடத்தி நான் இவ்வளவு இந்த அளவுக்கு இருக்கேன்னா, இன்னொரு விஷயம் என்னென்ன சக்தி, மன்றத்துல நான் வந்து சேர்ந்து தொண்டு 22 வருஷமா நான் மன்றத்துல தொண்டு செய்யறேன். ஒரு நாள் கூட நான் பின் வாங்கினதில்ல. அப்ப என்னோட மனநிலை தான் ரொம்ப முக்கியம். அம்மா சொல்றது மனநிலை இல்லையா? சோ என்னோட மனநிலை குறை இருக்கும், நிறை இருக்கும், சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும். இதெல்லாம் இருந்து கூட என் வாழ்க்கையில நான் விடாம என்னோட தொண்டை நான் செஞ்சு. என்னோட கணவர் இறந்தப்ப என்னை கேட்டாங்க, இப்படி தொண்டு செய்றீங்களே, உங்க கணவர் வந்து ஏன் அம்மா காப்பாத்தல அப்படின்னு கேட்டாங்க. அம்மா கிட்ட நாங்க பாத பூஜையில வச்சு கேட்கும் பொழுது அம்மா சொன்ன விஷயம் என்னன்னா, ஆத்மாக்கு அம்மா பொறுப்பு. அப்ப வந்து எனக்கு அது புரிஞ்சிச்சு சக்தி, ஆத்மாக்கு அம்மா பொறுப்புன்னும் போது என்னோட கணவர் எப்பவுமே சொல்லுவாரு, நான் வந்து அம்மாவோட திருவடியில போய், அம்மா திருவடியில போயிருப்பேன், திருவடியில சேர்ந்துருவேன், எனக்கு செவ்வாடை தொண்டர்கள் தான் எனக்கு என்னை வந்து அடக்கம் செய்வாங்க, இப்படி எல்லாம் அவர் சொல்லும் போது அம்மா திருவடியில சேருவேன்னு அவர் சொன்ன விஷயத்த வந்து எங்களால அதை செய்ய முடியல. ஏன் தெரியுங்களா சக்தி, அதுக்கான சக்தி தொண்டர்கள் இல்லை. அந்த நேரத்துல நானும் கதி கலங்கி இருக்கிற நேரத்துல செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அது நடக்கல. ஆனா அதே விஷயத்த 3 மாசம் சென்று அம்மா வந்து என்ன காட்டுனாங்கன்னாக்கா, என்னோட கணவர் வந்து வேள்வி நடக்குது, எல்லாம் சதுரங்க வேள்வி, நிறைய வேள்வி இருக்கு. அந்த நிறைய வேள்விக்குள்ள என்னோட கணவர் வந்து வேட்டி சட்டையோட நடந்துட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்ப நான் பார்த்துட்டேன், நான் வந்து இந்த வேள்வி பூஜைக்கு வந்திருக்கேன். நான் பார்த்துட்டு அவரை கூப்பிடுறேன், ஆனா அவர் என்னை பார்க்கல, அவர் சிரிச்சுக்கிட்டு அப்படியே சந்தோஷமா போறாரு. அப்ப நான் நினைச்சேன் என்னன்னாக்கா, அவரு ஆசைப்பட்டதை செய்ய வைக்கல, நம்ம செய்யல. ஆனா அம்மா அவரோட ஆத்மாக்கு ஆத்மாக்கு வந்து அம்மா பொறுப்புன்னு சொன்னது அவரோட ஆத்மா அம்மா கிட்ட போய் சேர்ந்துருச்சுன்னு. நானும் அந்த 3 மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப எந்த பதற்றமும் இல்லாம எந்த ஒரு கேள்விகளும் இல்லாம நான் அப்படியே அமைதியா இருந்தேன். இதே இது வந்து 6 மாசம் சென்று என்னோட மூத்த மக கனவு கண்டு அதே விஷயத்த என்கிட்ட அவங்க சொன்னாங்க. அப்ப நான் இதை யார்கிட்ட ஷேர் பண்ண சக்தி, ஆனா அவங்களும் இதே மாதிரி என்கிட்ட சொல்லும் போது அப்ப நான் வந்து எனக்கு ஏன்னா நான் கேட்கிறேன்ல, அம்மா இதை நான் பார்த்தேன், உங்ககிட்ட தானே வந்துட்டாங்க, உங்ககிட்ட தானே வந்துட்டாங்க அப்படின்னு, நீ அந்த ஆத்மாக்கு பொறுப்பு தானே அப்படின்னு. ஆனா அம்மா கிட்டதான் என் கணவரோட ஆத்மா திருவடியில சேர்ந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து என்னோட மூத்த மகளுக்கு அம்மா கனவுல போய் அவர் கனவுல போய் இதே மாதிரி ஒரு கனவு கண்டு அந்த அந்த சூழ்நிலையை என்கிட்ட அவங்க சொல்லும் போது அப்பதான் நான் நினைச்சேன், உண்மையாவே அம்மா கிட்ட ஒரு பேச்சு. ஸோ இது வந்து அம்மா எங்களுக்கு எனக்கு உணர்த்துனது. இந்த விஷயம்லாம் நான் அம்மா கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கும் போது, அம்மா இதை கொடுக்கும் போது நான் போற பாதையில எனக்கு என்ன வேணும் என்ன வேண்டான்றது அம்மா முடிவு பண்ணி எனக்கு சொல்லுவா. அது நடக்குது.